இந்த பொது பதை வெளியிடுவதற்காக அங்கே தலை திறந்த இசைக்குழுவானு காக்கிஸ்தான் லண்டன் அவர்கள் வாசித்து வசியர்களெல்லாம் கேட்டு மகிழ்ந்து இந்த இசையை வெளியிட வெளியிடவிருக்கிறோம் எட்டாம் தேதி எட்டாம் தேதி இந்த அப்பல்லோ அரங்கிலே இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது ரசிகர்கள் வந்திருக்கிற ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இசை விருந்தாக இருக்கும் என்பது அறிவு கொஞ்சம் கூட தந்தையிடமில்லை எத்தனை பரிஞ்சு இருந்து தமிழ்நாட்டிலிருந்து உலக காலங்களில் நம்ம ஆண்டவர்கள்லாம் பார்க்கக்கூடிய அளவுக்கு தெரிவிக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியா உணவு

இந்தியா வந்து இன்சூரன் என்ன இன்டூ டபுள் இளையராஜா அவ்வளோதான் இருந்தாலும் யாரும் வரப்போறாங்க அதுதான் வாய்ப்பு தமிழ்நாட்டில் போதுங்களா

அரண் எல்லாருக்கும் சரிபோதனோட உருமையா உருவா